அருமையானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்கள் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருக்குள்ளே உங்களை வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒருவேளை பிரச்சனையோடு, கவலையோடு, போராட்டத்தோடு, வேதனையோடு இருக்கிறீங்களா? கலங்காதீங்க. ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். ஆண்டவர் உங்கள் துக்கத்தை, உங்களுடைய கவலையை மாற்றி போட உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஆண்டவரை பிடித்து கொள்ளுங்க. அவர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஒரு அற்புதம் செய்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஏனென்றால் அவர் அற்புதங்களின் தேவன் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகினால ஆண்டவரை விசுவாசிங்க. இந்த நாள்லையும் ஒரு அற்புதமான ஆண்டவருடைய வார்த்தை, நியாயாதிபதிகளின் புத்தகம் இரண்டாம் அதிகாரம் அதனுடைய முதலாவது வசனத்தை வசனத்தினுடைய பின்பகுதியில் ஆண்டவர் சொல்றார், நான் உங்களோடு பண்ணின உடன்படிக்கையை நான் ஒரு காலம் முறித்து போடுவது இல்லை என்று சொல்லி ஆண்டவருடைய பிள்ளைகளை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிற அருமையான வார்த்தைகளை பார்க்கிறோம். நான் உங்களோடு கூட பண்ணின என்னுடைய உடன்படிக்கையை நான் முறித்து போடுவது இல்லை என்று சொல்லி ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளோடு கூட ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறார். உடன்படிக்கை அப்படின்னு சொன்னால் ஒரு அக்ரிமெண்ட் அக்ரிமெண்ட் போட்டிருக்கிறார் ஆண்டவர் நம்மோடு கூட. நம்முடைய முற்பிதாக்களாகிய ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்கிறதான அவர்களோடு கூட போட்டிருக்கிறார். அதன் பிறகு இயேசு கிறிஸ்துவனுடைய இரத்தத்தின் மூலமாக நம்மோடு கூட உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். அந்த இயேசு கிறிஸ்துவனுடைய இரத்தத்தை நீங்களும் நானும் விசுவாசிக்கும் போது, அதை சொந்தமாக நமக்குள்ள ஏற்றுக்கொள்ளும் போது, அது நமக்கு பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து விடுதலை உண்டாக்கி தருகிறதாக இருக்கிறது. இயேசுவோடு நீங்கள் நானும் பண்ணியிருக்கிற உடன்படிக்கை இயேசு பிதாவாகிய தேவனோடும் பண்ணியிருக்கிற உடன்படிக்கையோடு இணைக்கப்பட்டிருக்கிறது. எனக்கு அருமையானவர்களே, அந்த உடன்படிக்கையை நான் மறந்து போகவில்லை, கைவிடுவது இல்லை என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். எவ்வளோ ஒரு அருமையான தேவன் பார்த்தீங்களா? அன்றைக்கு நோவா கர்த்தருக்கு முன்பாக நீதிமானாய் நடந்தபோது இந்த உலகம் முழுவதையும் அந்த நாட்களிலே ஆண்டவர் அழித்து போட்டார். ஆனால் நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களிலே கிருபை கிடைத்தது என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. ஏனென்றால் அவன் நீதிமானாய் இருந்தபடினால நோவாவுக்கு ஆண்டவருடைய கண்களிலே கிருபை கிடைத்தது.
அப்ப நீங்க ஆண்டவருடைய பிள்ளையாக நீங்கள் நானும் வாழும்போது, நீதி நியாயத்துல வாழும்போது, பரிசுத்தத்தை காத்து கொண்டு பரிசுத்தமாக வாழும்போது ஆண்டவர் அவர் நம்ம கூட ஒரு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். என்ன உடன்படிக்கை? இந்த உலகத்துல மாத்திரமல்ல, இந்த உலகத்தை ஜெயிக்கிற ஜெயத்தை கொடுத்து அந்த பரலோக ராஜ்யத்துல உங்களையும் என்னையும் பங்குள்ளவர்களாக மாற்றுகிற உடன்படிக்கை. அது அவருடைய வருகை வரைக்கும் அது மாறி போவதில்லை. நித்திய ஜீவனை தருவேன் என்று சொல்லி ஆண்டவர் நம்மோடு கூட உடன்படிக்கை செய்திருக்கிறார். அந்த உடன்படிக்கையை நிறைவேற்ற ஆண்டவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். பரிசுத்தத்தை காத்து கொள்ளுங்க, ஆண்டவருக்கு பிரியமாக இருங்க. ஆண்டவர் உங்களுக்கு நித்திய ஜீவனை கொடுத்து உங்களை ஆசீர்வதித்து மகிழ பண்ணுவார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறப்பா. அன்றைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகளை பார்த்து சொன்னீங்களே, நான் உன்னோடு பண்ணின உடன்படிக்கையை மறந்து போவதில்லைன்னு சொல்லி, இதை பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கும்னு சொல்லியிருக்கீங்களே, அந்த உடன்படிக்கையில நிலைத்திருக்க உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.